வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, Tata Indica போட்டுங்க. நேற்று போட்டேன், இன்னைக்கு கொடுத்துட்டேன். எங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வராரு. எவ்வளோ வண்டிங்க கடைங்க இருக்குது, அந்த பக்கம் வரணுமோ வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாரு. காலையிலே அவர் வந்தார். ஆனால் இந்த வண்டி காலையிலே நாலு குரூப் வந்துச்சுங்க தனித்தனியாக. உண்மையிலே சொல்கிறேன், இந்த வண்டியை நான் எப்படி தான் சமாளிச்சு வித்தேன்னே எனக்கே தெரில. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டாரு, வந்தவங்க ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தான் மரியாதை கொடுத்து நம்ம கொடுக்கணும். அது இல்லாமல் ரெண்டு வண்டி அந்த மிஸ் பண்ணவர். நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சுன்னு ஒரு வண்டி போட்டேன், அது மிஸ் பண்ணாரு. அறுபத்தி ஒம்பது அறுபத்தொன்று அறுபத்தொம்போதுன்னு போட்டேன், அதை நான் மறந்துட்டு அவர் நம்பர் சொல்கிறாரு பாருங்க, அதுவும் மிஸ் பண்ணிட்டாரு.
அறுபத்தொன்று அறுபது.
சரி இதா எப்படியாவது உங்களுக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துட்டேன். கடையே காலியாக இருக்குங்க. இந்த பாட்டில் நான் காலின்னு பாட்டு பாடுற மாரி என் கடை ஃபுல்லாக காலியாகி வந்துச்சு. வண்டிங்களே சரியா இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கோலசி வந்திருக்குங்க. கோலசி ஒன்று அப்டேட்டில் வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு ரூபேசிலாம் கம்பெனிலே வந்துடும். கிரீன் கலர் வண்டி ரெண்டாயிரத்தி ஆறுலாம் தமிழ்நாட்டிலே தேடினாலும் கிடைக்காது. ஆறு மா ஒன்று ஒரு வண்டி இருக்குது ரெண்டாயிரத்தி ஆறில், சூப்பராக இருக்குது. அதுவும் பாருங்க. இப்போ சாருக்கு நான் புக் கொடுக்குறேன், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு. புக் கொடுக்குறேன். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு, சிங்கிள் ஓனரு கொடுத்துட்டேன். இண்டிகாவே இல்லை, இண்டிகா இல்லைங்க, நம்பி வந்துடாதீங்க. வந்தால் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். பிஸ்மில்லா. ம் பேசுங்க
நான் காலையிலே கால் பண்ணிவிட்டு கிளம்புனேன். வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு குரூப் எனக்கு பின்னாடி வந்துட்டு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பேசுனதுனால சரி நீங்கள் ரெடி பண்ண முடியும், நீங்கள் எடுக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், மற்றவங்களை ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லி எனக்காக நிப்பாட்டி நான் போயிட்டு அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து இப்போது டெலிவரி எடுக்கிறேன். ரொம்ப நன்றி.
சார். பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கட்ட தான் வந்தார். அங்கேருந்து பிரச்சனைகளை பார்த்துட்டு சார் நீங்கள் இந்த காசு பிடிக்க மீதி போய் நான் எத்தனை வரேன்னு பைக்லேயே செங்கல்பட்டுக்கு போய் போயிட்டு ரிட்டர்ன் எத்தனை வந்தே இப்போ காசு கட்டிட்டாரு. கட்டிட்டு எடுத்தாரு. என்ன ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒன்றரை வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இது ஆ ஒன்றரை வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. நல்ல வண்டி வச்சுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. நன்றிங்க சார்.
நன்றிண்ணே.
வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இதை பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி தெளிவாக இருந்தது. பக்கா கண்டிஷனுங்க, தெளிவாக அந்த வண்டி. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். இதை பாருங்கள், சேஸ் நம்பர் கூட காமிக்கிறோம். கரெக்டாக இருக்குங்களா சேஸ் நம்பரு?
கரெக்டாக இருக்குண்ணா.
ஆ அதுதான் சார் எனக்கு முக்கியம். ஒரு ஒரு பொருள் கொடுத்தாலும் சேஸ் நம்பர் கரெக்டாக கொடுத்துடணும், இல்லைனா கொடுக்க மாட்டேன். வண்டி பக்கா கண்டிஷனு, சூப்பராக இருந்துச்சு, சொல்லிட்டு ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், கோலசி அப்படியே பல பலன்னு நிற்குது. ரெண்டாயிரத்தி ஆறுங்க வண்டி நிற்காதே, வந்தால் டக்குன்னு ஓடுற வண்டி. வீடியோ அப்டேட் போடுவேன் பாருங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆறு மாதம் ஆகுது நான் கோலசி போட்டு. சுத்தமாக வந்தால் தான் போடுவோம், சுத்தம் இல்லைன்னா போட மாட்டோம். ரெண்டாயிரத்தி ஆறு கோலசி ஒன்று வந்திருக்கு. ரூப் ஏசிலாம் இருக்குங்க. இதை பாருங்க, உள்ள பக்காவாக இருக்கும் வண்டி. வீடியோ ஃபுல்லாக போடுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டில் இருக்குது, இருபத்தி ஏழு இருக்கும் கரண்டில் இருக்குது. ரூப் ஏசி பாருங்க, கம்பெனிலே வர ஏசி இது, சரியாக இருக்குங்க வண்டியா. இது செம்ம குவாலிட்டியில் இருக்குது. டாப்லாம் பாருங்க க்ளீனாக இருக்குது. இப்போ இருட்டாயின்னு வந்துச்சு, இதில் தெளிவாக தெரியாது. நல்லா இருக்குது. பன்னெண்டு பேர் போகலாம், சென்சார் இல்லாத வண்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். Toyota Qualis வந்துச்சு, வீடியோ போடுறேன். என்னை நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி, இதுவும் அப்டேட் பண்ணுறேன். நல்லா பார்த்துங்க, சூப்பராக இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
நாளைக்கு வந்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துருங்க, கால் பண்ணி கேளுங்க. இதோட ப்ரைஸ் எல்லாம் டீட்டெயிலும் வந்துடும், நான் சொல்லிடுறேன். பக்காவாக இருக்கும் வண்டி, தெளிவான வண்டிங்க. இது அடுத்த வண்டிங்கெல்லாம் வீடியோ போடுறேன். பக்கா கண்டிஷனில் இருந்தது. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். செங்கல்பட்டுலேருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா தரத்தை நல்லா தருவோம். சரிங்க சார்.
ஃபோனு எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஓகே, கிளச்சை மெச்சி போடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க.
ஆ எடுத்துக்கோங்க.
சரிங்க சார், பொறுமையாக போயிட்டாங்க. ஆ வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. இதுமாரி கொடுக்குறோம். டெய்லியும் ஒரு வண்டி போடுறோம், டெய்லியும் ஒரு வண்டி கொடுக்குறோம். போடுற வண்டி விற்றுது, கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம், விற்றுது. கோலிசி நிற்காது. கோலிசி ஆசைப்படுறவங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரமாக வந்துருங்க. நல்ல பொருள் நேரில் வந்து பாருங்கள். என்ன மதித்து பார்க்குறோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். கடையே காலிங்க, உண்மையிலே சொல்கிறேன். அந்த பாட்டில் நான் காலின்னு பாட்டு பாடுற மாரி என் கடை காலின்னு தான் நான் பாட்டு பாடணும் போலக்கு. பக்காவாக இருந்தது, கொடுத்துட்டோம். ஃபுல்லாக காலியாகின்னு வந்துச்சு. பா இந்த லைன்லேயே பன்னெண்டு வண்டி நிற்குங்க எப்போவுமே. சுத்தமாக இல்லை, நடுவில் காலியாக இருக்குன்னு கோலிசியை மட்டும் நிற்க வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, இல்லையே. நல்ல பொருள் கொடுக்குறேன், தேடி வந்து என்கிட்ட காலி ஆகிடுது வண்டிங்க. அதேமாதிரி நல்ல பொருள் வந்தால் தான் போடுவேன். கடை காலி ஆயிடுச்சுன்னு குப்பை வண்டியை நிற்க வைக்க மாட்டேன் நான். நேரில் வந்து பாருங்கள். நன்றிங்க.